ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் திராவிட கட்சியை பாத்தீங்கன்னா ஒரு பேச்சாளர் திராவிட முன்னேற்ற காலத்தில் நான் இணைந்திருக்க காலத்திலே பார்த்தேன் அண்ணா ரொம்ப டயர்டா இருக்கு எனக்கு என்ன என்ன ஒருத்தருக்கு எந்திரிக்கலானே வரிசையா இவர் வர தலைவரா சின்னவர் வர ஐயோ குட்டி வர ஐயோ அப்படி எந்திரிச்சு என்னால் முடியலண்ணே போயிடலாம் இருக்கேன் சொன்னார் ஆக தொடர்ந்து குடும்ப அரசியல் இது ஏரணமாக்காக ஏரணத்துக்காக சொல்லவில்லை சிரிப்பதற்காக சொல்லவில்லை சிந்திக்க வேண்டும் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நம்மள மூல செலவு செஞ்சு வச்சிருக்காங்க தமிழகத்திலே இப்படி தான் போனோம் இதுதான் நியாயம் இவங்களை கை கட்டி நிக்கிறோம் ஒரு மந்திரி மகன் தான் மந்திரியாவா அந்த மந்திரியோட பேரன் தான் மந்திரியாவா மந்திரியாவது பதவி இருக்கட்டும் சிறப்பாக செயல்பட கற்றுக்கொள்ளுங்கள் சொன்னதை செய்யுங்க இங்கெல்லாம் முன்னாடி பேசுற மகளிர் அணை சார்ந்தவங்க பேசுகிறார்கள் விதவைகள் அதிகமாக இருக்கின்ற தமிழகத்தை பாருங்கள் அப்படின்னு கோப்பு அன்பு சகோதரி அவர்கள் கனிவான வார்த்தை ஆனால் அது வந்து நடந்துச்சா உள்ளதை தெரியும் இதை பத்தி நிறைய பேச வேண்டியது ஆஹ் என்னை பொறுத்த வரை இங்கு தமிழகத்தை பொறுத்த வரை நான் விருதையாகவே சொன்னேன் ஒரு முறை ஒரு மாநாட்டிலே நான் அற்புதம் நமுதே என்று ஒரு சூளுரைத்தை அப்பொழுது என் தலைவனாக இருந்த கலைஞர்கள் கேட்டார்கள் சரத் இது சாத்தியமா என்று கேட்டார்கள் சாத்தியம் என்று சொன்னேன் நடந்தது இன்று சொல்கிறேன் மக்கள் மனதிலே ஆழமாக தாமரை பதிந்து விட்டது அதை தொலைநோக்கு சிந்துடன் சிந்தித்து பார்க்கின்றேன் கைத்தட்டல் எதிரிகள் கூட்ட கூடாரத்தை கதிகலங்க செய்ய வேண்டும் சற்று அண்ணாமலை அவர்கள் வருவார்கள் பாதயாத்திரை உறுதியோடு அந்த தலைமை தலைமைக்கேற்ற சிறப்பாக பணிபுரிந்து இன்று அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக பணிபுரிகிறார் என்பதை என் அடிமனத்தில் இருந்து நான் அதை உறுதிப்படுத்த உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்றும் ஒரு நல்ல தலைவன் இருக்கும் போது அந்த தலைவனை தொண்டனாக இருந்து பின்பற்றி அந்த தலைவனை வெற்றிக்காக நாம் பாடுபடுவதே இந்த தேசத்திற்கு நாம் செய்யும் தொண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் இணைத்து என்னுடன் பயணிக்கின்ற சகோதர சகோதரி அனைவரும் ஒருமனதாக ஏற்று இணைந்த பிறகு நான் பேசுகின்ற முதல் மேடை நான் பேசுகின்ற முதல் பேச்சு சொல்லப்போனால் இது என் கன்னி பேச்சு என்றே சொல்லலாம் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் கன்னி பேச்சை பேசிய நான் இன்று இந்த மேடையை பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகள் இங்கு அமர்ந்திருக்கின்ற மோடியின் ரசிகர்கள் இங்கு அமர்ந்திருக்கின்ற அண்ணாமலை அவர்களின் ரசிகர்கள் உங்களெல்லாம் பார்க்கும்போது பெருமகிழ்ச்சி அடைகிறேன் மூன்றாவது முறை பாரத பிரதமராக மோடிஜி அவர்கள் வர வேண்டும் என்று பலரும் இங்கே கருத்துக்கள் பதிவு செய்கிறார்கள் இங்கு இருப்பவர்கள் மட்டும் அந்த கருத்துக்களை பதிவு செய்யவில்லை தமிழகத்திலும் அந்த கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள் நமது தேசத்திலும் அந்த கருத்தை தான் பதிவு செய்கிறார்கள் அந்த காரணத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இங்கு பேசிய முன்னோடிகள் தமிழகத்தில் நடக்கின்ற ஆட்சியை பற்றி எல்லாம் சொன்னார்கள் அதை பற்றி ஒரு ஐம்பது நாட்கள் பிரச்சாரம் செய்யும்போது போது தெளிவாக சிறப்பாக ஆழமாக உங்கள் மனதில் பதிவைக்க வைக்க நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் எடுத்த காரியத்தை முடிக்காமல் என்றும் நான் இருந்ததில்லை இதை உடனடியாக பத்திரிகையில் போடலாம் ஆக நீங்கள் உங்கள் பயணத்தை முடித்துக்கொண்டு தேசிய நீரோட்டத்தில் சேர்ந்து விட்டீங்களே எடுத்த பயணத்தை முடிக்கிறீர்கள் என்று சொன்னால் ஊழலற்ற சிறந்த மக்களின் தேவைகளை அறிந்து செயலாற்றுகின்ற ஒரு தலைவன் நாட்டிற்கு தேவை என்ற அடிப்படையில் எந்த சுயநலம் இல்லாமல் எந்த ஒரு சுய லாபமும் இல்லாமலும் நாட்டிற்கு தேவை நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி என்பதை உறுதி செய்யும் வகையிலே தமிழகத்தில் இருக்கின்ற இந்த ஊழல் ஆட்சிகளை அகற்றிவிட வேண்டும் அடிப்படையிலும் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி புரிந்துவிட்டார்கள் இந்த திராவிட கட்சிகள் அது என்ன திராவிடம் என்று புரியவில்லை நான் ஒரு சில அதிகாரிகளிடம் பேசிக்கொண்டிருந்தேன் திராவிடத்தை புரிந்து கொள்ளாமல் திராவிடம் திராவிடம் என்றே சொல்லி ஒரு குடும்ப அரசியலும் தான் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது சாதாரண தொண்டன் ஏழை எளிய ஒரு தொண்டன் நாட்டுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று வருவதற்கு ஒரு தலைவனாவதற்கோ ஒரு பதவியில் அமர்வதற்கோ வாய்ப்பில்லாத இடத்தில் கையை கட்டிட்டு இருக்காங்க நேரம் அதிகமாக இல்லை இருந்தாலும் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை பற்றி நான் நெல்லையிலே நடந்த கூட்டத்தில் சொன்னேன் இந்திய அளவில் மட்டுமல்ல உலக அளவிலே இந்தியனின் பெருமையை ஒரு தலைவன் எடுத்து சென்றிருக்கிறான் சொன்னால் பிரதமர் மோடிஜி அவர்கள்தான் அவர் வாழ்க்கை தெரியாதவர்கள் பேசிக்கொண்டிருக்கலாம் பேசிக் கொண்டிருக்கலாம் நாம் அடையாளம் காட்ட வேண்டும் ஒரு சிறந்த தலைவனுக்கு உழைப்பு இருக்க வேண்டும் உறுதி இருக்க வேண்டும் நியாயம் இருக்க வேண்டும் தர்மம் இருக்க வேண்டும் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும் மோடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குஜராத் மாநிலத்தில் அருகே உள்ள மச்சு என்ற தவறாக அந்த ஆற்றின் வெள்ளம் பெருக்கெடுத்து மோர்பி அணை உடைகிறது மக்கள் தத்தளிக்கிறார்கள் போராடுகிறார்கள் அந்த போராட்டத்தில் அந்த தத்தளிக்கும் மக்களை காப்பாற்றுதல் ஒருவராக இருந்தது யார் அந்த ஆயிரம் பேர் பணிபுரிந்த அந்த அந்த மக்களை இடத்தில் இருந்தது யார் நமது பாரத தலைவராக பாரதத்தின் பிரதமராக இருக்கின்ற மோடிஜி அவர்கள் அங்கு மக்களை காப்பாற்ற இருபத்தி ஒன்பது வயதில் இறங்கி இருக்கிறார் நீண்ட நெடியோ பயணம் உழைப்பின் உழைப்பின் சிகரமாக ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து ஒரு தனிமனர் நாட்டின் சேவை செய்யும் போது உழைக்கும் போது உயர முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு மோடிஜி அவர்கள் முடியுமா திராவிட கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சாளர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இணைந்திருக்க காலத்திலே பார்த்தேன் அண்ணா ரொம்ப டயர்டா இருக்கு எனக்கு என்னென்ன அப்படின்னா இல்ல ஒருத்தருக்கு எந்திரிக்கலானே வரிசையா இவர் வர தலைவர சின்னவர் வர ஐயோ குட்டி வர ஐயோ எந்திரிச்சு எந்திரிச்சு நாள் முடியலண்ணே போயிடலாம் இருக்கேன்னு சொன்னார் ஆக தொடர்ந்து குடும்ப அரசியல் இது ஏரண மக்கள் சொல்லவில்லை சிரிப்பதற்காக சொல்லவில்லை சிந்திக்க வேண்டும் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நம்மள செஞ்சு வச்சிருக்காங்க தமிழகத்திலே இப்படி தான் போனோம் இதுதான் நியாயம் இவங்களை கை கட்டி நிக்கிறோம் ஒரு மந்திரி மகன் தான் மந்திரியாவா அந்த மந்திரியோட பேரன் தான் மந்திரியாவா மந்திரி பதவி இருக்கட்டும் சிறப்பாக செயல்பட கற்றுக் கொள்ளுங்கள் சொன்னதை செய்யுங்க மகளிர் சார்ந்தவர்கள் பேசுகிறார்கள் விதவைகள் அதிகமாக இருக்கின்ற தமிழகத்தை பாருங்கள் அப்படின்னு குறிப்பிட்டார்கள் அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் கனிவான வார்த்தை ஆனா அது வந்து நடந்துச்சா தெரி இதை பத்தி நிறைய பேச வேண்டியிருக்கு என்னை பொறுத்தவரை இங்கு தமிழகத்தை பொறுத்தவரை நான் விருதுநகரே சொன்னேன் ஒரு முறை ஒரு மாநாட்டிலே நாற்பதும் நமுதே என்று ஒரு சூளுரைத்தை அப்பொழுது என் தலைவனாக இருந்த கலைஞர் கேட்டார்கள் சரத் இது சாத்தியமா என்று கேட்டார்கள் சாத்தியம் என்று சொன்னேன் நடந்தது இன்று சொல்கிறேன் மக்கள் மனதிலே ஆழமாக தாமரை பதிந்து விட்டது அதை தொலைநோக்கு சிந்துடன் சிந்தித்து பார்க்கின்றேன் நமது நாடு பொருளாதார அடிப்படையிலும் ஒற்றுமையிலும் மக்கள் வளத்திலும் ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிகமான இளைஞர்கள் நாடு இந்தியா என்று இருக்கும் அந்த இளைஞர்களை வழிநடத்தும் ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அது நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் என்பதை உறுதிபட சொல்ல முடியும் உலகமே போற்றுகிறது எங்கு சென்றாலும் மோடிஜி அவர்களிடம் கையெழுத்து வாங்குறாங்க மோடிஜி அவர்களின் ரசிகனாக பயணித்த நான் இன்று அவரின் தொண்டனாக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் பெருமையாக இருக்கிறது அந்த தொண்டனாக மட்டுமல்ல மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை குஜராத் மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கும் போது அந்த பத்திரிகை பேட்டி கண்டேன் அன்று பார்த்து அதே மோடிஜி அவர்கள் தான் இன்றும் நான் பார்க்கிறேன் அந்த பேட்டியை நான் பார்க்கும் போது அவர் தொலைநோக்கு சிந்தனை தெரிந்தது மக்களின் மீது அவருக்குள்ள கருணை தெரிந்தது மக்களை எப்படி உயர்த்த வேண்டும் என்று புரிந்தது அதே மோடிஜி அவர்களை தான் இன்றும் அதே உந்துதலோடு அதே சக்தியோடு நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் ஆகவே தோழர்களே அன்பு சகோதர சகோதரிகளே நாம் கடுமையாக உழைக்கின்ற தேர்தல் இது ஒரு சாதாரண தேர்தல் நினைத்து விடாதீர்கள் சுதந்திர இந்தியாவில் இது ஒரு மிக மிக முக்கிய முக்கியமான காலகட்டம் அண்டை நாடுகள் எடுத்துக் கொண்டிருக்கும் போது அதை உடைத்தெறிகின்ற சக்தி வாய்ந்த ஒரு தலைவன் மோடிஜி என்பதை மறந்துவிடக் கூடாது இந்த சர்ஜிகல் தை சொல்லிக்கொண்டே போகலாம் ஆக அந்த அளவிற்கு நம் நாட்டை வழியுத்திக் கொண்டிருக்கும் மோடி ஜெயர்கள் சற்று இடத்தில் வருவார்கள் முக்கடலும் சேர்கின்ற குமரி குமரி முனையிலே இன்று இந்த சிறப்பு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது அவர் வரும்போது உங்கள் கைதட்டல் எதிரிகள் கூட்டா கூடாரத்தை கதிகளங்க செய்ய வேண்டும் பிறகு அண்ணாமலை அவர்கள் வருவார்கள் பாதயாத்திரை நடத்தாங்க அப்பா அப்ப வித் பாப்பஸ் என்று சொல்ல வேண்டும் உறுதியோடு தன் தலைமை கட்டளையிட்டவுடன் அந்த தலைமைக்கு ஏற்ற சிறப்பாக பணிபுரிந்து இன்று அண்ணாமலைஜி அவர்கள் சிறப்பாக பணிபுடுகிறார் என்பதை என் அடிமனத்தில் இருந்து நான் அதை உறுதிப்படுத்த உங்களிடம் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்றும் ஒரு நல்ல தலைவன் இருக்கும் போது அந்த தலைவனை தொண்டனாக இருந்து பின்பற்றி அந்த தலைவனை வெற்றிக்காக நாம் பாடுபடுவதே இந்த தேசத்திற்கு நாம் செய்யும் தொண்டு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் சில வார்த்தைகள் மட்டும் நான்

பாரதத்தை ஒரு ஆளுமை சக்தியாக உருவாக்கும் பெருமை இந்தியா ஒரு வல்லரசு நாடாக உருவாகி ஒற்றுமையாக இருந்து இந்த நாடு வளம் பெற்ற நாடு என்ற பெயரை நாம் பெற வேண்டும் என்றால் மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறை பாரத தேசத்தின் பிரதமராக வேண்டும் தேசத்தின் பிரதமராக வேண்டும் என்றால் தாமரை அனைத்து மாநிலங்களும் வர வேண்டும் தாமரை அனைத்து மாநிலங்களும் வளர வேண்டும் என்றால் இங்கு தமிழகம் பாண்டிச்சேரி உள்பட நாற்பதும் நமதே என்ற இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை தொடர்ந்து தமிழகத்தில் வரும்போது சுற்றுப்பயணம் செய்யும் போது சிறந்த கருத்துக்களை ஆழமாக எடுத்து வைத்து ஜனநாயகத்துக்கு உண்மையானதை வழிவிட்டு இரு திராவிட கட்சிகளை தமிழகத்திலிருந்து அகற்றுவதற்கு ஊழல்களை அகற்றுவதற்கு கரம் கோர்ப்போம் என்று சொல்லி பாரத தாயை வழங்குவோம் தமிழ் மண்ணை வழங்குவோம் மக்கள் தமிழக மக்கள் சிறப்பாக இருக்க தமிழ் மண் சிறப்பாக இருக்க அனைத்து மாநிலத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க தேசத்தின் மக்கள் சிறப்பாக இருக்க நாம் உயர்வோம் உழைப்போம் உயர்வோம் என்று சொல்லி பாரத் பாதா கேதா கேத் பாதா கே நன்றி